அல்லாஹுடைய படைப்புகளுள் மிக உறுதியானதும் முக்கியமானதுமான ஒரு படைப்பு மரணமாகும் ஆனால் இந்த மவுத் மறுமையிலே கிடையாது அத பாதுகாக்க வேண்டும் நரகத்தை பற்றி அல்லாஹு தால சொல்கிற போது நரகத்திலே நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படுகிற பல கண்டனைகளை பற்றி சொல்லுகிறார்கள் அதிலே அவர்களுக்கு சூடேற்றப்பட்ட நீர் கொடுக்கப்படும் அந்த நீர் எப்படி அவர்கள் அந்த தண்ணீரை முகத்துக்கு கிட்டே கொண்டு சென்றால் அவருடைய முகம் விடும் பொசுங்கிவிடும் ஆனால் தாகம் தாங்க அவர்கள் குடிப்பார்கள் குடித்தால் அவர்களுடைய வயிற்றில் உள்ள குடல்கள் எல்லாம் துண்டு துண்டாகிவிடும் அம்மா அவருடைய குடல் எல்லாம் துண்டு துண்டாகிவிடும் அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த கொடிய நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படும் அதே போல அவர்கள் பசிக்கிறது எனும் போது இந்த நரகவாசிகளுடைய உடம்பில் இருந்து வடியக்கூடிய கூடிய சீழ் இரத்தம் என்பன அவர்களுக்கு குடிக்க கொடுக்கப்படும் குடிப்பார்கள் ஆனால் உள்ள போவார்கள் அதை குடிப்பாங்க எப்படி குடிக்கிறார் இந்த நேரத்தில் அவனுக்கு எல்லா பக்கத்தாலும் மௌத்து வரும் ஆனால் மௌத்தாக மாட்டான் நரகத்தில் மௌத்து கிடையாது அதே போல சுவர்க்கத்தை பற்றி சொல்லுகிற போது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலைவசம் அவர்கள் சொன்னார்கள் சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்திற்குள் நுழைந்து விட்டால் அவர்களை வாலிபர்களாகவே அல்லாஹ் வைப்பார் அவர்களுக்கு அங்கு முதுமை கிடையாது நோய் கிடையாது டயர்ட் கிடையாது சுறுசுறுப்பாக வாலிபர்களாக இருப்பார்கள் அந்த நேரத்தில் ஒரு ஆட்டு வடிவத்தில் மௌத் கொண்டு வரப்பட்டு விடும் ஒரு ஆட்டு வடிவத்தில் மரணம் கொண்டு வரப்பட்டு விடும் சுவர்க்கவாசிகளுக்கு மௌத் இல்லை என்று சொன்னார் எனவே இந்த உலகத்தில் நிச்சயமாக்கப்பட்ட மௌத் எல்லோருக்கும் உறுதியாக இருக்கிற மௌத் மறுமையிலே கிடையாது மறுமையிலே அல்லாது கொடிய நரக நெருப்பிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாத்து ஆக்க வேண்டும் அப்படி ஆக வேண்டும் என்றால் நம் மூத்தாகிற போது நம்முடைய இறுதி வார்த்தை லா இலாக இல்லல்லா என்பதாக இருக்க வேண்டும் நபி சொல்லாஹ் அலைவசம் அவர்கள் சொன்னார்கள் யாருடைய இறுதி வார்த்தை லா இலாக இல்லல்லா என்று இருக்கிறதோ அவர் சொர்க்கம் செல்லுவார் இந்த லா இலாக இல்லல்லா மரண தருவாயில் வர வேண்டும் என்றால் உயிரோடு இருக்கிற போது லா இலாக இல்லல்லா அதிகமாக சொல்ல வேண்டும் குறிப்பாக എല്ലോക്കും <laughs> <laughs> இப்படி சொன்னால் அந்த மனிதன் அல்லாஹுடத்தில் மிக சிறந்த அவனை விட சிறந்த நிலையில் யாரும் வர மாட்டார் ஒன்று இரண்டாவதாக பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மை கொடுக்கிறார்கள் பத்து அடிமைகளை விடுதலை செய்த நன்மையை கொடுக்கிறார்கள் மூன்று பத்து நன்மைகள் அவனுக்கு எழுத நூறு நன்மைகள் அவனுக்கு எழுதப்படுகிறது நான்கு 100 பாவங்கள் அவனுக்கு அழிக்கப்படுகிறது. அவனுடைய ரெக்கார்டில் இருந்து 100 பாவங்கள் அழிக்கப்படுகிறது. ஐந்து அன்று மாலையாகும் வரைக்கும் ஷைத்தானுடைய எந்த தீண்டுதலும் இல்லாமல், எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு பாதுகாப்பு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்படி சிறப்பான ஒரு கலிமா தான் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீகலஹுல் முல்கு இருந்து இந்த களிமாவை ஓதினால் அல்லாஹுடைய உதவியால ஏழுல இருந்து பத்து நிமிடங்களுக்குள் ஓதி முடிக்கலாம் இந்த நூறு தடவை சொல்றதுக்கு கொஞ்சம் வேகமாக சொன்னோம் என்றால் ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துல முடிச்சிருந்தோம் ஒரு அளவு அமைதியா சொன்னோம் என்றால் பத்து இன்னும் ரிலாக்ஸா சொல்ல விரும்பினா அதோட கூட டைம் எடுக்க ஒரு பத்து நிமிடம் டெய்லி நம்ம இத சொல்லி வரும்போது நம்முடைய சக்கராத்து நிலையிலும் அது வரலாறு அல்லா அப்படி அல்லாஹ் இதெல்லாம் சொல்றதுக்கு நமக்கு விருப்பம் வருது என்று ஓடி போறோம் தொழக்கூடியவர்கள் தொலாம் ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் இல்ல பெரும்பாலானவர்கள் தொலாம் அப்படி வீட்டையே படுத்துட்டு இருக்கிறாங்க காதுக்குள்ள சேர்த்தான் சிறுநீர் கலைத்துக் கொண்டீங்க அது வேற விஷயம் நம்ம என்ன பேசுறது நம்முடைய பாசத்திற்குரிய ஒவ்வொரு வக்கு தொழுகையிலும் கவனம் செலுத்துகிற சகோதரர்களை பற்றி தொழுதுட்டு வெளியே போகும்போது யாராவது ஒரு சலான் சொன்னா இரவு அவர் பார்த்த ஒரு செய்தியை பேசிட்டு போறதுக்கு ஏழு மணி பெட்ரோலுக்கு விலை குறைஞ்சது கூடினா ஆனால் பள்ளிக்குள்ள ஒரு ஏழு நிமிஷம் இருந்து இந்த களிமாவை ஓதுவதற்கு எனக்கு ஏன் மனம் வராமல் இருக்கிறது என்று கூட கவலைப்படாமல் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம மாறி இருக்கிறோம் என்றால் நம்முடைய நிலை என்ன சகோதரர்களே அல்லும் உங்களுக்கும் நசிபாக்க வேண்டும் எனவே நரகத்திலும் போது உலகம் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் நம்முடைய குடும்பம் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் நம்முடைய ஜமாத் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் நம்மோட தொழுத சகோதரர்கள் நம்மை மிஸ் பண்ண வேண்டும் அப்படி நம்ம மூத்த அலமதுல அல்லா அந்த மூத்தை நம்ம எல்லோருக்கும் நசிபாக்க வேண்டும் வெற்றியாளனுடைய நம்ம பிறகு தொலைந்தான் போனான் அழிந்தான் இப்பதான் ரிலாக்ஸ் ஆக இருக்கிறது இப்ப ஒரு சந்தோஷம் என்று மனதால் நினைத்தாலேயே நம்முடைய மௌத் கெட்ட மூத்தாக ஆகிவிடும் அல்லாஹு தாலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக